சபை கூடி வருகிறது ரொம்ப முக்கியமானது, இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வசனத்தை பயன்படுத்துகிறது உண்டு. எங்க இருக்குது அந்த வசனம்? எபிரேயர் 10வது அதிகாரம் 25வது வசனம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் என்று சொல்லி அந்த வார்த்தை. இப்போ இது சரியான ஒரு காரியம். சபை கூடி வருகிறது முக்கியமான காரியம், நல்லதுதான். ஆனா சபை ஏன் கூடி வரணும்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுது. கூடி வந்தது நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னாக்க தேவனை ஆராதிக்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ கர்த்தரோட 24 ஹவர்ஸ் இருக்கிற அனுபவத்தை பற்றி நம்ம பேசாம ஒரு வாரத்துல 3 மணி நேரத்தை பத்தி பேசுறோம். அந்த 3 மணி நேரத்துல ஃபர்ஸ்ட் முக்கால் மணி நேரம் ரொம்ப முக்கியமான நேரம், அதுதான் கர்த்தரோட இருக்கிற அனுபவம்னு சொல்லி நாம் அதை அப்படி கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா இதுதான் ஆராதனைன்னு சொல்லி ஒரு கற்பனைக்குள்ள வந்துடுறோம். சபை கூடி வருதல் இதுக்காக இல்லைங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.